அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். சிம்மம் ராசிக்கார நேயர்களுக்கு நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுக்கு முழுமையா போறதுக்கு முன்னாடி முருகரை மனதார வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ள போகலாங்க. ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, எனக்காக்கும் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும் தான் நடக்கும். சிம்மம் ராசியினுடைய அதிபதி சூரியனுங்க. சிம்மம் ராசியில மகம், பூரம், உத்திரம் நட்சத்திரங்கள் இருக்குதுங்க. சிம்மம் ராசி வந்து கால புருஷனின் இதயத்தை குறிப்பிடும் இரண்டாவது ராசியா இருக்குதுங்க. நம்மளோட சிம்மம் ராசிக்கு மேசம், கடகம், விருச்சிகம், தனுசு, மீனம் ஆகிய ராசிகள் நட்பு ராசியா இருக்காங்க. சிம்மம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் உண்மையானவங்க, நேர்மையானவங்க. உண்மைக்கு புறம்பா எந்த காலத்திலையும் எந்த ஒரு செயலையும் செய்ய மாட்டாங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் தான் மட்டும் வாழ்க்கையில முன்னேறணும் அப்படிங்கிற சுயநலத்தோட வாழ மாட்டாங்க. தன்னை சுத்தி இருக்கிறவங்க எல்லாருமே வாழ்க்கையில முன்னேறணும் அப்படிங்கிற பொதுநலத்தோட வாழக்கூடியவங்களா இருக்காங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் உலகத்துல தான் மட்டும்தான் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற எண்ணம் இல்லாம தன்னை சுத்தி இருக்கிறவங்க எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படிங்கிற நல்ல எண்ணத்தோட வாழக்கூடியவங்களா இருக்காங்க. நட்புக்கு முக்கியத்துவம் தரக்கூடியவங்களா இருக்காங்க. அதே நேரத்துல நண்பனுக்காக உயிரை கொடுக்க கூட தயங்க மாட்டாங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் உண்மையானவங்க, நேர்மையானவங்க. வாழ்க்கையில எந்த ஒரு காரணத்துக்காகவும் உண்மைக்கு புறம்பா எந்த ஒரு செயலையும் செய்ய மாட்டாங்க. இவங்க வாழ்க்கையில ஒரு இலக்க பிக்ஸ் பண்ணிருவாங்க. அந்த இலக்கை அடைகிறதுக்காக இரவு பகல் உறங்காம உழைச்சுக்கிட்டே இருப்பாங்க. உறங்காம உழைச்சு அந்த இலக்குல நிச்சயமா வெற்றி அடைஞ்சிருவாங்க. இவங்க என்ன பண்ணுவாங்க தெரியுமா? தான் மட்டும் வாழ்க்கையில பெரிய பணக்காரன் ஆகணும் அப்படிங்கிற கெட்ட எண்ணம் இவங்க கிட்ட கிடையாது. தன்னை சுத்தி இருக்கிறவங்க எல்லாத்தையுமே வாழ்க்கையில பெரிய இடத்துக்கு கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக இரவு பகல் உறங்காம உழைச்சுக்கிட்டே இருப்பாங்க. அந்த அளவுக்கு தங்கமான குணம் கொண்டவங்க தான் நம்மளோட சிம்மம் ராசிக்காரங்க. இவங்க கடவுளை கண்கண்ட தெய்வமா நம்பக்கூடியவங்களா இருப்பாங்க. இந்த உலகத்துல யார கண்டும் பயப்பட மாட்டாங்க. அடுத்தவங்க செய்ய முடியாதுன்னு ஒதுக்கி வச்ச காரியத்தை கூட அழகா திட்டம் தீட்டி அந்த காரியத்துல முயற்சி பண்ணி வெற்றியும் அடையக்கூடியவங்களா இருக்காங்க நம்மளோட சிம்மம் ராசிக்காரங்க. ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, என்னை காக்கும் முருகனே போற்றி. தன்னுடைய வாழ்க்கையில எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் போராடி வாழ்க்கையில முன்னேறக்கூடியவங்க தான் நம்மளோட சிம்மம் ராசிக்காரங்க. தன் கையே தனக்குதவின்னு வாழக்கூடியவங்களா இருக்காங்க. எதையும் சமாளிக்கக்கூடிய ஆற்றல் இவங்க கிட்ட இருக்குதுங்க. இவங்களுடைய கம்பீரமான பேச்சால எதிரிகளை கூட நண்பனாக்கிடுவாங்க. அந்த அளவுக்கு இவங்களுடைய பேச்சுல கம்பீரம் இருக்கும், உண்மை இருக்குங்க.
அந்த அளவுக்கு தங்கமான குணம் கொண்ட சிம்மம் ராசிக்காரங்க இந்த நிமிஷம் வரைக்கும் யார்கிட்ட பேசணும், யார்கிட்ட பேசக்கூடாது, யார்கிட்ட பழகணும், யார்கிட்ட பழகக்கூடாது அப்படிங்கிற ஒளிவு மறைவு தெரியாம, வெளி உலகம் தெரியாம ரொம்பவும் கஷ்டப்பட்டு இருக்காங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல சிம்மம் ராசிக்காரங்களுடைய மனசுல நிச்சயமா ஒரு தெளிவு பிறக்குங்க. சிம்மம் ராசிக்காரங்க சிவனை போல பொறுமையான குணம் கொண்டவங்களா இருக்காங்க. சிவபெருமான் நம்ம நல்லது செஞ்சா நம்மளுக்கு இரட்டிப்பா நல்லது செய்வாருங்க. அதே நேரத்துல நம்ம ஒரு கெட்டது செஞ்சோன்னு வச்சுக்கோங்க, சிவபெருமான் நம்மளுடைய வாழ்க்கையில நம்மளுக்கு ஒரு பாடத்தை கத்து கொடுப்பாருங்க. அந்த மாதிரி தாங்க நம்மளுடைய சிம்மம் ராசிக்காரங்களும் இருக்காங்க. சிம்மம் ராசியை நம்புனவங்களுக்கு அரசியல், ஆன்மீகம், கலை என எந்த துறையிலும் வெற்றி கிடைக்குங்க. சிம்மம் ராசிக்காரங்க மற்றவர்களை உயர்த்த தங்களையே அடகு வைக்கிறாங்க. இவங்க சொந்தம் பந்தம் என்று பார்க்காம அனைவருக்கும் உதவி செய்வாங்க. சிம்மம் ராசியில பிறந்தவங்க அனைவருக்கும் சமமான மரியாதை கொடுப்பாங்க. சிம்மம் ராசிக்காரங்க எதை நோக்கி போகிறோம் என்பதுல தெளிவா இருப்பாங்க. குறிக்கோளை பிக்ஸ் பண்ணிருவாங்க. அந்த குறிக்கோளை அடையிறதுக்காக இரவு பகல் உறங்காம உழைச்சுக்கிட்டே இருப்பாங்க நம்மளோட சிம்மம் ராசிக்காரங்க. உண்மை என்னன்னு பாத்தீங்கன்னா, சிம்மம் ராசிக்காரங்க தன்னுடைய வாழ்க்கையில 1000 பிரச்சனை இருந்தாலும் அத பத்தி துளி கூட கவலைப்பட மாட்டாங்க. ஆனா தனக்கு நெருங்கிய உறவுகளுக்கு ஒரு கஷ்டம்னு வச்சுக்கங்க, ஓடி போய் உதவி செய்வாங்க நம்மளோட சிம்மம் ராசிக்காரங்க. இல்லற வாழ்க்கையில நிறைய பிளவுகள் இருக்குங்க. வெளி உலகத்துக்கு இவங்க சந்தோஷமா இருக்கிறது மாதிரி காட்டிக்குவாங்க. உள்ளுக்குள்ள பல பிரச்சனைகள் இவங்க மனசுக்குள்ள நிறைய இருக்குதுங்க. சிம்மம் ராசிக்காரங்க லோக்கல் கடையில சாப்பிடவும் இயற்கையோடு இருக்கவும் ஆசைப்படுவாங்க. சிம்மம் ராசிக்காரங்க இயற்கையோடு இணைந்து வாழக்கூடியவங்களா இருக்காங்க. மரம், செடி, கொடி எல்லாம் அதிக அளவுல வளர்ப்பாங்க. குடும்பத்தோட நல்லா டைம் ஸ்பெண்ட் பண்ணுவாங்க. குடும்பத்தை விட்டு வேற எங்கேயுமே போக மாட்டாங்க. ஆனா உண்மைய பேசுவாங்க. சிம்மம் ராசிக்காரங்க வாக்கு நிச்சயமா பலிக்குங்க. இந்த காலத்துல சிம்மம் ராசிக்காரங்க தங்களுடைய திறமைகளை வெளிக்காட்டக்கூடிய நேரம் வந்துருச்சுங்க. இந்த மாற்றத்தை நீங்க பயன்படுத்திட்டு வாழ்க்கையில முன்னேற வழிய பாருங்க. சிம்மம் ராசிக்காரங்களே, நீங்க இயற்கைக்கு நல்லது செஞ்சீங்கன்னு வச்சுக்கோங்க, இயற்கை உங்களுக்கு திருப்பி நல்லதை செய்யுங்க. இந்த காலகட்டத்துல கோபம் அதிகமா வர வாய்ப்பு இருக்கு. கொஞ்சம் பொறுமையா இருங்க. கணவன் மனைவிக்குள்ள சண்டை வரலாம், பொறுமையா இருங்க. எனவே சிம்மம் ராசிக்காரங்களே, இந்த மாதம் பேச்சை குறைச்சு கொள்றது ரொம்பவும் நல்லதுங்க. குடும்பத்துல நடக்கக்கூடிய விஷயங்களை வெளியில சொல்லாமல் இருக்கிறது ரொம்பவும் நல்லதுங்க. சிம்மம் ராசிக்காரங்களே, மத்தவங்கள வேலை வாங்காம உங்களுடைய வேலையை நீங்களே முன்வந்து செய்யறது உங்களுக்கு ரொம்பவும் நல்லதுங்க. இந்த மாதம் நீங்கள் செய்யக்கூடிய அனைத்து செயலிலும் வெற்றி கிடைக்க போகுதுங்க. புதிய ஐடியாக்கள் எல்லாம் உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. மிகப்பெரிய லாபம் கிடைக்க போகுதுங்க. ஒரு கதை நல்லா இருந்தா மட்டும் போதாதுங்க, திரைக்கதை நல்லா இருந்தாதான் படம் ஓடும். அது மாதிரி தாங்க நம்மளுடைய வாழ்க்கையிலையும் திரைக்கதை நல்லா அமைஞ்சாதான் நம்மளுடைய வாழ்க்கை அழகா இருக்குங்க.
சிம்மம் ராசிக்காரங்களே, மத்தவங்களோட விருப்பங்களை நீங்க அறிந்து செயல்படணுங்க. இந்த மாதம் மற்றவர்கள் சொல்லிதான் சிம்மம் ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில புகழ் வரப்போகுதுங்க. சிம்மம் ராசிக்கு பணம் அதிக அளவுல கிடைக்க போகுது. பெரிய மனிதர்கள் உங்களை தேடி வர போறாங்க. கௌரவம் உயர போகுது. உடல் நலத்துல கவனமா இருந்துக்கோங்க. கோபத்தை குறைச்சுக்கோங்க. அமைதியா இருந்துக்கோங்க. உங்க வாழ்க்கையில மேலும் மேலும் நல்லதெல்லாம் நடக்க நடராஜ பகவானை வழிபாடு செய்யுங்க. உங்க வாழ்க்கையில நடக்கக்கூடிய நன்மைகள் இரட்டிப்பா நடக்குங்க. சிம்மம் ராசிக்காரங்களே, உங்க வாழ்க்கையில பல திருப்பங்கள் வரப்போகுதுங்க. உங்களை துன்புறுத்தவங்களுக்கு நீங்க ஏதாவது ஒரு பிரச்சனை பண்ண போறீங்க. அவங்க உங்களை யார் யார் கஷ்டப்பட்டாங்களோ அவங்களை எல்லாம் நீங்க பழி வாங்க போறீங்க. அந்த மாதிரி சொல்லாங்க. கடவுள் உங்க பக்கம் இருக்க போறாருங்க. திரைக்கதைய சரியா கொண்டு செல்லணுங்க. யாருக்கு உதவி செஞ்சாலும் அதை வெளியில சொல்லாம இருந்துக்கோணுங்க. இந்த காலத்துல உங்களுடைய வாழ்க்கையே அற்புதமா மாறப்போகுதுங்க. உங்களுடைய ஆசைகள், கனவுகள் அனைத்துமே நிறைவேற போகுதுங்க. நம்மளோட சிம்மம் ராசிக்காரங்க யாருக்குமே அவ்வளவு எளிதில அறிவுரை பண்ண மாட்டாங்க. அப்படி அவங்க அறிவுரை பண்றாங்க அப்படின்னா நிச்சயமா அந்த விஷயத்துல ஒரு அர்த்தம் இருக்குங்க. ஆமாங்க, சிம்மம் ராசிக்காரங்க தனக்கு நெருங்கிய உறவுகளோ தனக்கு தெரியாத உறவுகளுக்கோ ஏதாவது ஒரு பிரச்சனை வருத முன்கூட்டியே கணிச்சிருவாங்க. அவங்க கிட்ட போயிட்டு, நீ இந்த செயலை செஞ்சின்னு வச்சுக்கோ, நீ வாழ்க்கையில தோத்து போயிருவ, இந்த செயலை செஞ்சா உங்க வாழ்க்கையில பேரிழப்ப நீ சந்திக்க நேரிடும் அப்படிங்கறத சொல்லுவாங்க. அதை சொல்லும் போது நம்ம புரிஞ்சு நடந்துட்டோம்னு வச்சுக்க, நம்ம வாழ்க்கை அற்புதமா இருக்குங்க. சிம்மம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் வீட்டுல நிறைய செடி கொடிகள், தாவரங்கள் எல்லாம் வளர்த்தணும் அப்படின்னு ஆசைப்படுவாங்க. இவங்க ஆசைப்பட்டா அது நடந்துருமா? நடக்கிறது ரொம்பவும் கஷ்டம் தாங்க. ஆமாங்க, வீட்டுல இருக்கிறவங்களுக்கு செடி கொடிகள் வளர்க்கறது பிடிக்காதுங்க. ஆமாங்க, இந்த களி உலகத்துல மரத்தை வெற்றவங்களை தான் எல்லாரும் கொண்டாடுறாங்க. மரத்தை வளர்க்குறவங்களை யாருமே பாராட்டுறது கிடையாதுங்க. யார் என்ன பாராட்டினா என்ன, பாராட்டலினா என்ன, எனக்கு தேவை என் வீட்டுல செடி கொடிகளை வளர்த்தே தீரணும் அப்படிங்கறதுல உறுதியா இருக்கக்கூடியவங்க தான் நம்மளோட சிம்மம் ராசிக்காரங்க. இவங்களுடைய குணம் போலவே இவங்களுடைய வாழ்க்கையும் பசுமையா இருக்க போகுதுங்க. ஆமாங்க, இயற்கையை நேசிக்கக்கூடிய இவங்களுடைய வாழ்க்கையில துன்பம் வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாதுங்க. சிம்மம் ராசிக்காரங்களே, உங்களுடைய வாழ்க்கையில இந்த மாதம் கிரகநிலை எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாங்க. தொழில் ஸ்தானத்துல சுக்கிரனுங்க, லாபஸ்தானத்துல சூரியன் குருங்க, அயன சயன போகஸ்தானத்துல புதனுங்க, ராசியில செவ்வாயும் கேதுங்க, களத்திரஸ்தானத்துல சனிங்க ராகுங்க. இந்த மாதிரி கிரகங்கள் எல்லாம் வலம் வராங்க. இதன் மூலமாக உங்களுடைய வாழ்க்கையில் இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. இந்த மாதம் ராசிநாதன் சூரியன் அயன சயன போகஸ்தானத்தில் இருந்து மத்தியில் வரப்போறாருங்க. தொழில்ல சந்தோஷமான இடத்தை நீங்க பிடிக்க போறீங்க. உங்களுக்கு பேரும் புகழும் கிடைக்க போகுது. உங்களோட தரத்தை உயர்த்திக்க போறீங்க. குடும்பத்தை எடுத்துக்கிட்டா சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுது. உங்களை இது நாள் வரைக்கும் புரிஞ்சுக்காத உங்க அப்பா அம்மா, உங்களுடைய காதல் மனைவி, உங்களோட குழந்தைங்க எல்லாரும் உங்களுடைய உண்மையான அன்பை புரிஞ்சுக்க போறாங்க. உங்களுடைய வாழ்க்கை அற்புதமா இருக்க போகுதுங்க. உங்களுக்கு சம்பள உயர்வு, பதவி உயர்வெல்லாம் கிடைக்க போகுதுங்க. உங்களுடைய ஆசைகள், கனவுகள் அனைத்தும் நிறைவேற போகுதுங்க. குறிப்பா சொல்ல போனா குடும்பத்துல பல பிரச்சனைகள் இருந்திருக்கும். ஆனால் இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய குடும்பத்தில் இருந்த அனைத்து பிரச்சனைகளும் காணாம போக போகுது. உங்களுடைய குடும்பத்துல சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுதுங்க. ஆடை ஆபரணங்கள் வாங்க போறீங்க. உங்களை விட்டு பிரிந்து சென்ற உறவுகள் எல்லாம் உங்களை தேடி வர போறாங்க. உங்களுடைய குழந்தைகளுக்கு திருமணம் ஆக போகிறது. வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்க போகுது. பூர்வீக சொத்துல இருந்த பிரச்சனை நீங்கி உங்களுக்கு வரவேண்டிய பூர்வீக சொத்து உங்க கையில வந்து சேர போகுதுங்க. உங்களுடைய ஆசைகள், கனவுகள் அனைத்துமே நிறைவேற போகுதுங்க. உங்களுடைய வாழ்க்கையே அற்புதமா இருக்க போகுதுங்க. குறிப்பா சொல்ல போனா நீங்க ரொம்ப நாளா படிச்சு முடிச்சுட்டு வேலை இல்லாம ரொம்பவும் கஷ்டப்பட்டிருப்பீங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்க படிப்புக்கு ஏத்த வேலை கிடைக்க போகுதுங்க. உங்களுடைய வாழ்க்கையே அற்புதமா இருக்க போகுதுங்க. அடுத்ததாக ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. முதலாவதாக பூரம் நட்சத்திரம். இந்த மாதம் கடன் தொடர்பான பிரச்சனைகள் தீர போகுதுங்க. பண வரத்து கூட போகுதுங்க. குறிப்பா சொல்ல போனா இது நாள் வரைக்கும் உங்களால ஒரு நாள் வாழ்க்கையை கூட கடன் வாங்காம ஓட்டியிருக்க முடியாது. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல நீங்க 4 பேருக்கு கடன் கொடுக்கிற அளவுக்கு முன்னேற போறீங்க. மனக்குழப்பம் நீங்கி உடல் ஆரோக்கியம் உண்டாக போகுதுங்க. திறமையாக செயல்பட்டு பாராட்டுக்களை பெற போறீங்க. சின்ன சின்ன விஷயத்துக்காக கோபப்படாம இருக்கிறது ரொம்பவும் நல்லதுங்க. நிதானமா இருங்க, உங்க வாழ்க்கை அற்புதமா இருக்குங்க. வேற்று மொழி பேசும் நபர்களால உங்களுக்கு நல்லது நடக்க போகுதுங்க. தாய் மாமன் வழி உறவுகளின் மூலம் உங்க குடும்பத்துல சுப நிகழ்ச்சிகள் நடக்க போகுதுங்க. தந்தை வழி பூர்வீக சொத்துக்கள் உங்களுக்கு வந்து சேர போகுதுங்க. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் கைகூடி வரப்போகுதுங்க. உங்களுடைய வாழ்க்கையில் மேலும் நல்லதெல்லாம் நடக்க உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிற விநாயகர் ஆலயத்துக்கு போயிட்டு விநாயகரை மனதார வேண்டிக்கிட்டு வாங்க. ஓம் விநாயகரை போற்றி, ஓம் விநாயகரே போற்றி, ஓம் விநாயகரே போற்றி, என்னை காக்கும் விநாயகரே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். அடுத்ததாக உத்திரம் 1ஆம் பாதம். இந்த மாதம் புத்தி சாதுர்யத்தால் எதையுமே சமாளிக்க போறீங்க. வீண் அலைச்சல்கள் உண்டாக வாய்ப்பு இருக்கு, கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. உங்களுடைய அனைத்து விஷயங்களையும் வெளி உலகத்துக்கு சொல்லாம இருக்கிறது நல்லதுங்க. தொழில இருந்த போட்டிகள் குறைய போகுது. வியாபாரத்தில் இருந்த போட்டிகள் குறைய போகுது. நீங்க அதிகமா வேலை செஞ்சீங்கன்னா அந்த அளவுக்கு சம்பளத்தை நீங்க வாங்கிக்கலாம். இது நாள் வரைக்கும் நான் இரவு பகல் துறங்காம வேலை செஞ்சேன், நான் செய்யற வேலைக்கு தகுந்த சம்பளம் எனக்கு கிடைக்கல, என் வாழ்க்கை இப்படியே போயிரும் போலயே, என் அப்பா அம்மா என்னை படிக்க வைக்க வாங்கின கடனுக்கு கூட வட்டி கட்ட முடியல, எங்க வாழ்க்கை இப்படியே போயிட்டு இருந்தா நான் எப்ப வாழ்க்கையில முன்னேறது அப்படின்னு நீங்க ரொம்பவும் புலம்பி இருப்பீங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய வாழ்க்கை அற்புதமா இருக்க போகுதுங்க. உங்களுடைய ஆசைகள் கனவுகள் அனைத்துமே நிறைவேற போகுதுங்க. அடுத்ததாக மகம். இந்த மாதம் நன்மைகள் நடக்கக்கூடிய மாதமாக உங்களுக்கு இருக்குதுங்க. உங்களுடைய ஆசைகளை நிறைவேற்றிக்க போறீங்க. போட்டிகள் குறைய போகுது. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடக்க போகுது. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுது. வேலை இல்லாதவர்களுக்கு வேலைகள் கிடைக்க போகுது. எதிர்ப்புகள் எல்லாம் மறைய போகுது. ஆசைகள் எல்லாம் நிறைவேற போகுது. உங்களுடைய வார்த்தைக்கு மதிப்பு கூட போகுது. கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த மனக்கசப்பெல்லாம் நீங்க போகுது. கணவன் மனைவி இருவருமே ஈகோ இல்லாத இல்லற வாழ்க்கைய வாழ போறீங்க. பிள்ளைகள் வந்து உங்களுடைய பேச்சை கேட்டு அதன்படி நடந்துக்க போறாங்க. உங்க வாழ்க்கையில மேலும் நல்லதெல்லாம் நடக்க உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய முருகர் ஆலயத்துக்கு போயிட்டு முருகரை மனதார வணங்கிட்டு வாங்க. ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, என்னைக்காக்கும் முருகனே போற்றி. உங்க வாழ்க்கையில இந்த ஜூலை மாதம் மேலும் நல்லதெல்லாம் நடக்க இந்த சின்ன பரிகாரத்தை பண்ணுங்க. பரிகாரம் மிகவும் எளிமையானதாங்க. உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிற கண்ணு தெரியாத குழந்தைங்களுக்கு உங்களால முடிஞ்ச உதவிகளை செஞ்சுக்கிட்டு வாங்க. நீங்க செஞ்ச பாவங்கள் எல்லாம் காணாம போக போகுதுங்க. ஆமாங்க, நீங்க இந்த குழந்தைங்களுக்கு உதவி செய்யறீங்கல்ல, அந்த நேரத்திலேயே நீங்க செஞ்ச பாவங்கள் எல்லாம் காணாம போயிருங்க. நல்லதே நடக்குங்க, நல்லது மட்டும் தாங்க நடக்கும். ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, என்னைக்காக்கும் முருகனே போற்றி. முருகரை மனசுல நினைச்சிட்டு நீங்க செய்யக்கூடிய வேலையை செஞ்சுக்கிட்டு வாங்க. நிச்சயமா உங்க வாழ்க்கையில வெற்றி மட்டும்தாங்க நடக்கும். நன்றி, வணக்கம்.